வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு வர்ற இனியா ரொம்பவே மனசுடைஞ்சு போய் ஆகாஷ் கிட்ட பேசிக்கிட்டு இருக்க. அப்போ அங்க வர்ற நிதிஷ் பாக்குறாரு. அவர் கார்ல உட்கார்ந்து இவங்களை கவனிச்சிட்டு இருக்க இவங்க அவரை கவனிக்கல. கூட பேச ஷேர் பண்ண யாரும் இல்லைன்னு நீ நினைக்க வேண்டாம், உனக்கு ஒரு ஃப்ரெண்டா வெல்விஷரா எப்பவுமே நான் கூட இருப்பேங்கிறாரு ஆகாஷ். தெரியும் ஆகாஷ், சரி உள்ளர போலாமா அப்படின்னு கேக்குற இனியா ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள போக ஆகாஷும் சரின்னு தலையாட்டிட்டு போக அதுவரையில அமைதியா காரை ஆஃப் பண்ணிட்டு நின்று இருந்த நிதிஷ் சர்ன்னு ஸ்டார்ட் பண்ணி வந்து நிக்கிறாரு. சத்தம் கேட்டு இனியா திரும்பி பார்க்க நிதிஷ் கார்ல இருந்து இறங்குறாரு. இனியா வெறுப்பா பார்த்துட்டு இருக்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு வர்ற நிதிஷ், உன்னை பார்க்க ஆஃபீஸ் போனேன், நீ கிளம்பிட்டதா சொன்னாங்க. ஆஃபீஸ் விட்டா வீட்டுக்கு போக மாட்டேன், இங்கே தான் வருவேன்னு நினைச்சு வந்தேன். கரெக்டா நீ இங்கே தான் இருக்கேன்னு ஆகாஷை பார்த்துக்கிட்டே சொல்றாரு நிதிஷ். இங்கே இருக்கிறது மட்டும் இல்லை, என்ன பண்ணிக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சேனோ அதை அப்படியே பண்ணிக்கிட்டும் இருக்க அப்படின்னு நிதிஷ் பேசிட்டு இருக்க, போடா வெண்டக்கா அப்படின்ற மாதிரி இனியா உள்ளர திரும்புறாங்க. குறுக்க கையை நீட்டி தடுக்கிறாரு நிதிஷ். இதுதான் உங்க ரெண்டு பேரோட மீட்டிங் ஸ்பாட் இல்ல அப்படின்னு நிதிஷ் கேட்க, நாங்க ஃப்ரெண்ட்லியா தானே ஆகாஷ் ஏதோ சொல்ல வர, ஏய் அப்படின்னு வாயில கைய வச்சு காமிக்கிறாரு நிதிஷ். இங்க எதுக்கு வந்தீங்கன்னு இனியா கேட்க, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அந்த பியூட்டியை ரசிக்க வந்தேன் அப்படின்னு காஞ்சனா பேய் மாதிரி நிதிஷ் சொல்ல, பார்த்து பேசுங்கிறாங்க இனியா. பார்த்ததை பத்தி தாண்டி பேசிக்கிட்டு இருக்கேன், நமக்குள்ள அவ்வளவு இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு, அதை பத்தி நீ ஒரே பண்ணல, இஷ்யூஸை சால்வ் பண்றதுக்கு எந்த ஸ்டெப்புமே எடுக்கல, எல்லாத்தையும் விட்டுட்டு உன்னோட எக்ஸ் லவரோட பேட்சப் பண்ண பாக்குற பாத்தியா, நீ பெரிய ஆள் தாண்டி அப்படின்னு நிதிஷ் பேசிக்கிட்டே போக இனியா கோவமா பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் என்னடி முறைக்கிற, எனக்கு புரியல, பண்றது பூரா கேவலமான வேலை, இதுல என்ன கேவலமானவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற நிதிஷ் ரெண்டு பேரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு, ஏய் நீ பண்ணிட்டு இருக்கிறது எவ்வளோ பெரிய சீட்டிங்னு தெரியுமா, உனக்கே அசிங்கமா தெரியல அப்படின்னு நிதிஷ் கேட்டுட்டு இருக்க செல்வி வெளியே வர்றாங்க. பின்னாடியே சாப்பிட்டுட்டு இருந்த ரெண்டு பேரும் கூட வெளியே வர்றாங்க. செல்வியை பார்த்ததும், நீ தானே அந்த சர்வெண்ட்டு, இவங்க பையன் தானே இவன், இவன் கூட பழகணும்னு தான் என்ன விட்டுட்டு வந்தியா, என் வீட்டை விட்டுட்டு வந்தியா அப்படின்னு நிதிஷ் பேசிக்கிட்டே போக இனியா கொஞ்சம் அன்ஈசியா ஃபீல் பண்றாங்க. ஆகாசம் ரொம்பவே சங்கடமா நிக்கிறாரு. என் அப்பா அம்மா வந்து கூப்பிட்டோம் நீ வரமாட்டேன்னு திமிரா சொன்னியாமே அப்படின்னு நிதிஷ் கேட்டுக்கிட்டு இருக்க, தம்பி நாலு பேர் பாக்குற இடத்துல பொம்பளை பிள்ளைய வச்சு இப்படி பேசிட்டு இருக்கலாமான்னு செல்வி கேக்குறாங்க. ஏய் நீயும் சரி உன் மகனும் சரி வாயைய திறக்க கூடாது அப்படின்னு நிதிஷ் மிரட்ட, இப்ப இங்கேருந்து போக போறீங்களா இல்லையா அப்படின்னு இனியா கேட்க, போக மாட்டேன்டி, என்ன பண்ணுவ அப்படின்னு நிதிஷ் தெனாவட்டா கேட்க, ஜெயில இருந்து வந்தவரை திரும்ப ஜெயிலுக்கே போக வைப்பேன் அப்படின்னு இனியா சொல்ல நிதிஷ்க்கு பயங்கர வெறியாயிடுது. ஓ ஓஹோ அவ்வளவு திமிராயிடுச்சா உனக்கு? வா நீ வா நம்ம போலாம் அப்படின்னு நிதிஷ் சொல்ல எங்கன்னு கேக்குறாங்க இனியா. ஏய் ஹஸ்பண்ட் கூப்பிட்டா ஒய்ஃபு எங்க என்னன்னு எதுவும் கேட்காம வரணும் கூட, அதுதான் நல்ல ஒய்ஃபுக்கு அழகு. பாடி அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாரு நிதிஷ். ஏங்க தம்பி அப்படின்னு செல்வி பதறிக்கிட்டு இருக்க கையை விடுங்க அப்படின்னு இனியா கையை உதற கூட வந்துதான் ஆகணும்னு மறுபடி கையை பிடிச்சி இழுக்கிறாரு நிதிஷ். தம்பி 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 எங்க கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு செல்வி கேட்க என் ஒய்ஃபை நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு நிதிஷ் சொல்லிட்டு இருக்கும் போதே அங்க நிறைய கூட்டம் வந்து சேர்ந்துருது. நான் யாருக்கும் ஒய்ஃபும் இல்லை, நான் யார் வீட்டுக்கு வர்றதாவும் இல்லை, கையை விடுங்கன்னு இனியா சொல்ல ஏய் வாடி அப்படின்னு நிதிஷ் கையை பிடிச்சி இழுக்க கையை விடுங்கிறல்ல அப்படின்னு இனியா கையை இழுத்துக்கிட்டு இருக்க தம்பி தம்பி விடுங்க தம்பி, பாக்யா அக்கா வேற இல்ல, கலாட்டா பண்ணாம போங்க தம்பி அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க ப்ரோ எதுவா இருந்தாலும் பொறுமையா பேசுங்க, வைலண்ட் எல்லாம் வேண்டாங்கிறாரு ஆகாஷ். ஏய் அத சொல்ல நீ யாருடா அப்படின்னு அசால்ட்டா ஆகாஷை பிடிச்சி தள்ளி விட்டுடுறாரு நிதிஷ். தடுமாறி போய் கீழே விழப்போற ஆகாஷ ஐயோ ஆகாஷ்னு ஓடி வந்து பிடிக்கிறாங்க செல்வி. ஆகாஷ் அப்படின்னு செல்வி பதற ஒன்னும் இல்லமானவரு நிலையா கொஞ்சம் நிக்கிறாரு. இனியாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. ஏய் என்னடி முறைக்கிற, உன் கைய பிடிச்சா இவனுக்கு கோவம் வருது, இவனை தள்ளி விட்டா உனக்கு கோவம் வருது, ஓ அவ்வளோ பெரிய லவ் ஸ்டோரியா உங்களுது அப்படின்னு நிதிஷ் கேட்க இதோ பாருங்க அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை, இதுக்கு மேல ஒரு வார்த்தை தப்பா பேசினாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு இனியா ஒரு விரல நீட்டி மிரட்ட ஏய் முதல்ல வீட்டுக்கு வாடி அப்படின்னு தர தரன்னு இழுத்துட்டு போறாரு நிதிஷ். தம்பி தம்பி சொன்னா கேளுங்க தம்பி, வேண்டாம் தம்பி அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க செல்வியை கையை நீட்டி மிரட்டுற நிதிஷ் இனியா பக்கம் திரும்பி முறைக்க அவங்க சொன்னா கேளுங்க கையை விடுங்க முதல்ல, சொல்றேன்ல கையை விடுங்க அப்படின்னு கத்திட்டு இருக்க ஏதாவது பேசுனா அடிச்சு பல்லுக்கிலெல்லாம் பேத்துருவேன் பாத்துக்கோ அப்படின்னு செல்வியை மிரட்டிட்டு இருக்க செல்வியும் போராடிட்டு இருக்காங்க. அப்போ சரியா பாக்யா வர்றாங்க. ஏய் என்ன பண்ற, இனியா கையை விடு முதல்ல, விடுன்னு சொல்றேன்ல அப்படின்னு பாக்யா கத்த நிதிஷ் இனியா கையில இருந்து கையை எடுத்துக்கிறாரு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு பாக்யா கத்த இனியாவை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்தேன் அப்படின்னு நிதிஷ் சொல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்தவன் இப்படியா நடந்துக்குவ, நடு ரோட்ல வச்சு தர தரன்னு கையை பிடிச்சி இழுப்பியான்னு கேக்குறாங்க பாக்யா. நான் ஒழுங்கு மரியாதையா தான் கூப்பிட வந்தேன் அப்படின்னு நிதிஷ் சொல்ல நீ மரியாதையா கூப்பிட்டாலுமே இனியா எதுக்கு உன் வீட்டுக்கு வரணும், இனியா இனிமே எங்கேயும் வரமாட்டா, எங்க கூட எங்க வீட்டுல தான் இருக்க போறா அப்படின்னு பாக்யா சொல்ல அப்படிலாம் விட முடியாது அப்படின்னு நிதிஷ் திமிரா சொல்ல இனியா நீ உள்ளர போமா உள்ளர போன்னு சொல்ல ஏய் அப்படின்னு வேகமா கையை நீட்டி இனியாவோட கையை புடிச்சிடுறாரு நிதிஷ். டேய் விடுறா கைய, இனியா இனிமே எங்கேயும் வரமாட்டா, கிளம்பு நீ அப்படின்னு பாக்யா சொல்ல சரி என்னதான் உங்க பிளானு, என்ன கழட்டி விட்டுட்டு உங்க பொண்ணை உங்க சர்வன் பையனோட சேர்த்து வைக்க போறீங்களா அப்படின்னு நிதிஷ் கேட்க ஏன்னு மிரட்டுறாங்க பாக்யா.
என்னை விட இவன் எந்த விதத்துல பெட்டரா போயிட்டான்? என்னை விட அழகானவனா? இல்ல என்னை விட வசதியானவனா? எதுவுமே கிடையாது. அப்புறம் எதுக்கு இவன் கூட இன்னமும் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நிதிஷ் கேட்டுட்டு இருக்க, பாக்யா முறைச்சிட்டு இருக்க, கொஞ்சம் பேர் அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வேற ஒருத்தர் கூட அஃபேர் வைக்கிறது தப்புன்னு நீங்க உங்க பொண்ணுக்கு சொல்லி கொடுக்கலையா அப்படின்னு நிதிஷ் கேட்க, ஏய் இன்னும் ஒரு தடவை என் பொண்ணை பத்தி தப்பா பேசுன நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு பாக்யா மிரட்ட, என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு நிதிஷ் கேட்க, என்ன வேணும்னாலும் பண்ண வேண்டா அப்படின்னு ஏகத்துக்கு இறங்கிடுறாங்க பாக்யா. நிதிஷ் அதிர்ந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்க, வசதியானவங்க ஆள் பலம் இருக்கிறவங்கலாம் நான் பார்க்கவே மாட்டேன். என் பொண்ணை கஷ்டப்படுத்துறவங்க யாரா இருந்தாலும் தொலைச்சிடுவேன். என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டியா? நான் இருக்கேன், நான் கேட்பேன். பண்ணினது முழுக்க கேவலமான விஷயம், நீ வந்து ஏன் பொண்ணை பத்தி பேசுறியா அப்படின்னு பாக்யா சத்தம் போட்டுட்டு இருக்க, உங்க பொண்ணோட கேரக்டர்னு நிதிஷ் ஏதோ சொல்ல வர, ஏய் போதை பொருள் கேஸ்ல 2 தடவை ஜெயிலுக்கு போனவன் நீ, கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணை மரியாதையா நடத்த தெரியாதவன் நீ, அவளை தள்ளி விட்டவன், நடு ரோட்ல வச்சு கலாட்டா பண்றவன்லாம் என் பொண்ணு கேரக்டரை பத்தி பேசலாமா? ஆ, என் பொண்ணை பெத்தவன்னா அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டா. நீ சர்டிபிகேட் கொடுக்கணுங்கிற தேவையெல்லாம் ஒண்ணும் இல்ல. மரியாதையா கிளம்பிங்க இருந்து. மறுபடியும் ஒரு தடவை இனியாவை பார்க்க ஆபீஸ்க்கு போறது இங்க வர்றதுன்னு ஏதாவது பண்ணினேன்னு வையேன், நான் சும்மாவே இருக்க மாட்டேன். என் பொண்ணை பாதுகாக்க நான் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவேன். கூட்டத்தை விலக்கிக்கிட்டு வருது சிங்கம். என்னடா இங்க கூட்டம், என்னடா இங்க சத்தம் அப்படின்னு உள்ளர வர ஒரு பாக்யாவை பார்த்ததும், சிஸ்டர் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க நிதிஷ் பாக்யாவை பார்க்க, பாக்யா பயங்கரமா மொழிய உரட்டி நிதிஷ பாக்குறாங்க. அது என்னடா வர்றவன் போறவன் சிஸ்டர் கிட்டயே பிரச்சனை பண்றீங்க? அம்மா யாருமா அந்த பையன் அப்படின்னு கவுன்சிலர் கேட்க யாரும் எதுவும் சொல்லாம இருக்காங்க. நவருமா என்னை இடையில நின்னவங்களை நகர்த்தி விட்டுட்டு நிதிஷ் பக்கத்துல வந்து லெப்ட் ஹேண்ட்ல பலார்னு ஒரு அறை விட்டுட்டு, அந்த பொண்ணை என்னடா முறைக்கிற, என்னடா அந்த பொண்ணு கிட்ட கலாட்டா பண்ண வந்தியா, யார் ஏரியாவுல வந்து என்ன வேலை பாக்குற, தொலைச்சிருவேன் தொலைச்சி அப்படின்னு உண்மையிலேயே பயங்கரமா மிரட்டுறாரு கவுன்சிலர். 2 லேடிஸ் சேர்ந்து கடை நடத்தினா அவங்கள நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களாடா, போடா அப்படிங்கிற கவுன்சிலர். இங்க பாரு, இங்கேயே நின்னுட்டு இருந்தேன்னு வச்சுக்கயேன், என் ஆளுங்க உன்னை தூக்கிட்டு போயிருவாங்க, போறியா இல்லையா, போடா போடா அப்படிங்க. அதுவரையிலும் அமைதியா இருந்த கூட்டம், போடா சொல்றாங்கல்ல, போ போ போப்பா போப்பா போங்க தம்பி போங்க அப்படின்னு நிறைய குரல்கள் வருது. இனியாவையும் பாக்யாவையும் ஒரு முறை முறைச்சிட்டு நிதிஷ் அங்கிருந்து போறாரு. நிதிஷ் காரை எடுத்துக்கிட்டு கிளம்பிட, சப்ப மேட்டர் சிஸ்டர், இது மாதிரி ஏதாவது பிரச்சனைனா எனக்கு போனை போடுங்க, நான் வந்து முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல சரின்னு பாக்யா தலையாட்டுறாங்க.
நீங்க கல்லாப்பெட்டியை தாண்டி வரவே வேண்டாம் அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, thank you சார்னு மனசார சொல்றாங்க பாக்யா. சாரா அண்ணேன்னு கூப்பிடுங்க அப்படிங்கிற கவுன்சிலர், நீங்க எல்லாம் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கிளம்புங்க, கிளம்பு கிளம்பு அப்படின்னு அவர் சொல்ல, அவரோட மெயின் அல்ல கையும் கிளம்பு கிளம்புன்னு கையை காட்டுறாரு. சரிங்க சிஸ்டர், நான் வர்றேன், நான் இருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு கவுன்சிலர் அங்கிருந்து கிளம்ப நாலு பேரும் சங்கடமா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க. அம்மா அப்படின்னு இனியா கூப்பிட, நிதிஷ் வந்தது எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு பாக்யா கேட்க, அக்கா வந்த அடுத்த நிமிஷமே பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சுட்டாப்ல, எங்களுக்கு என்ன பண்ண ஏது பண்ணன்னு எதுவுமே புரியலக்கா அப்படின்னு செல்வி பதட்டமா சொல்லிட்டு இருக்க, ஆன்ட்டி தப்பு என்னோடையதுதான், நான் இனியா கூட பேசுனதுனாலதான் அவர் கோவப்பட்டாரு அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, ஓ மேலெல்லாம் எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும்பா, அவன் பொறுக்கி மாதிரி ஏதோ பண்ணிட்டு போனதுக்கு நீ ஏன் விளக்கம் கொடுக்கற, நீ உள்ளர போ ஆகாஷ் அப்படிங்கிற பாக்யா கையில இருக்க பேக்கை இந்தா செல்வி எடுத்துட்டு போன்னு சொல்ல, வா ஆகாஷ் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு செல்வி உள்ளர போறாங்க. இனியா ரொம்பவே அதிர்ச்சியில இருக்கவங்க, என்னம்மா இவர் இப்படிலாம் பேசிட்டு போறாருன்னு கேட்க, அவன் என்னமோ பேசுறான் இனியா, அவன் பேசுனதுனால நாம அப்படியெல்லாம் ஆயிட மாட்டோம் அப்படின்னு பாக்யா சொல்ல, எங்க போனாலும் வந்துகிட்டே இருந்தா என்னம்மா பண்றது அப்படின்னு இனியா கேட்க, இனிமே அவன் உன் வழியில வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்றேன் அப்படிங்கிற பாக்யா அவங்க கன்னத்தை பிடிச்சி, நீ கவலைப்படாத இனியா குட்டி, கவலைப்படாத, சும்மா இரு அப்படின்னு பக்கத்துல இழுத்து தோல்ல சாச்சிக்கிறாங்க பாக்யா. பயப்படாதன்னு ஆறுதல் பண்ணிட்டு இருக்க பாக்யாவோட முகம் கொஞ்சம் கொஞ்சமா கோவத்துக்கு மாறுது. வீட்டுல பஞ்சாயத்து ஸ்டார்ட் ஆகுது. கோபி மிஸ்ஸிங், அம்மா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு செழியன் சொல்ல, எதுக்குடா இது வரைக்கும் இனியாவை அங்க மட்டும்தான் கூட்டிட்டு போகல, அதையும் செஞ்சிடலான்னு சொல்றியா அப்படின்னு ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஈஸ்வரி கேட்க, அப்ப அவனை அப்படியே விட்டுறலாமா அப்படின்னு எழில் கோவமா கேக்குறாரு. ஏய் ஏய் பாக்யா, எதுக்கு நீ இனியாவை ஹோட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, யாருக்கோ பயந்து இனியா வீட்லயே இருக்கணும்னு சொல்றீங்களா அப்படின்னு பாக்யா கேட்க, நீ அந்த செல்வி பையனை வேலைக்கு வச்சிருக்கவே வேண்டாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஓ இப்ப அதுதான் தப்பா அத்த அப்படின்னு பாக்யா கேட்க, பிரச்சனை பண்ணணும்னு இருக்கிறவனுக்கு காரணமா பாட்டி முக்கியம். ஆகாஷ் அங்க வேலை பார்க்கலனாலும் வேலை ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி அவன் தொந்தரவு பண்ணிக்கிட்டே தான் இருப்பான் அப்படின்னு எழில் சொல்லிட்டு இருக்க அங்க தலை வருது. உடனே இனியா கொஞ்சம் நகர்ந்து அவங்க அப்பாவுக்கு இடம் கொடுக்குறாங்க. டேய் என்னடா இது, இவ்வளவு நடந்திருக்கு, எனக்கு போன் பண்ணவே இல்ல, அவனுக்கு என்னதான் வேணுமா, ஏன் இவ்வளவு பிரச்சனை பண்றான் அப்படின்னு கோபி கோபமும் வருத்தமுமா கேட்க, நான் அவன் வீட்டுக்கு போகணுமா, அவன் கூட சேர்ந்து வாழணுமா அப்படின்னு இனியா சொல்ல, what never அப்படின்னு கோபி சொல்ல, ரோட்ல வச்சு கலாட்டா பண்ணி கையெல்லாம் புடிச்சு இழுத்துருக்கான் அவன் அப்படின்னு எழில் சொல்ல, டென்ஷன் ஆகுற கோபி என்ன நினைச்சிட்டு இருக்கான் அவன், மனசுல பெரிய இவன்னு நினைச்சிட்டு இருக்கானா, எவ்வளவு வான் பண்ணாலும் அவனுக்கு புத்தியே ச்சே அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க, வான் பண்றதோட விடுறோம்ல, அதான் அவனுக்கு அவ்வளவு திமிர் ஏறி இருக்கு. கைய காலை உடைச்சு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் சரியாயிடும்னு ரவுடி செழியன்னு சொல்ல உச்சு கொட்டுற பாக்யா, டேய் எதுக்கு எடுத்தாலும் அடித்தடின்னு ஆரம்பிக்காதீங்கடா, நீங்க அடிச்சா அவங்க சும்மா இருப்பாங்களா? பதிலுக்கு வேற ஏதாவது பண்ணுவாங்க, அப்புறம் காலத்துக்கு மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க எழில் அங்க இருந்து எழுந்திருக்கிறாங்க. கையை பிடிச்சிட்டு, ஏய் எழில் எங்கடா போறேங்கிறாங்க பாக்யா. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி கடுப்பா இருக்குமா, நான் ஒரு வாக் போயிட்டு வரேன் அப்படின்னு எழில் சொல்ல, இங்க பாரு மொட்டை மாடியில போ, ராத்திரியில எதுக்கு வெளியே போறேங்கிறாங்க பாக்யா. நான் வந்துடுறேம்மா அப்படின்னு எழில் போக, ஏய் எழில்னு பாக்யா கூப்பிட்டுட்டு இருக்க அவரு திரும்பி பார்க்காம போயிட்டு இருக்காரு. ஏய் செழியா, அவன் ஏற்கனவே நிதிஷ் மேல கோவமா இருக்கான், ஏதாவது சண்டை போட போறான், போடா நீ அப்படின்னு கட்டு சோத்துக்கு காவலுக்கு பூனையை அனுப்புறாங்க பாக்யா. ஆ போடான்னு கோபியும் சொல்ல, சரிம்மா நான் அவன் கூட போறேன் அப்படின்னு செழியனு வேகமா வெளியே போக கவலையோட பாத்துட்டு இருக்காங்க பாக்யா. எழில் போய் வண்டியை எடுக்க, ஐயோ கடவுளே அப்படின்னு ஈஸ்வரி கடவுளை கூப்பிட்டுட்டு இருக்க, ஐயோன்னு யமனை கூப்பிட்டுட்டு இருக்காங்க பாக்யா. எழில் வண்டியில உட்கார்ந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கிட்டு இருக்க முன்னாடி வந்து நிக்கிற செழியன், ஏய் எங்க போறேன்னு கேக்குறாரு. டேய் அதான் சொன்னேனே வாக்கிங் போறேன்னு, தள்ளு அப்படின்னு எழில் சொல்ல, நீ வாக்கிங்லாம் போகலன்னு எனக்கு நல்லா தெரியும், அவனை பார்க்க தானே போற, சொல்றா நிதிஷ பார்க்க தானே போற அப்படின்னு செழியன் கேட்க, டேய் என்ன செழியா நினைச்சிட்டு இருக்கான் அவன், எங்க இருந்து இவ்வளோ தைரியம் வந்துச்சு அவனுக்கு? இனியாவோட அண்ணன்க வெறும் வெத்து வேட்டுன்னு நினைச்சிட்டு இருக்கான் அவன், அதான் இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கான் அவன் அப்படின்னு எழில் சொல்ல, டேய் கொஞ்சம் அமைதியா இருடா அப்படின்னு செழியன் சொல்ல, நாம இதுக்கு மேலே அமைதியா இருந்தோம்னு வச்சுக்கோ, ஏன் நம்மளை விட கேவலமானவங்க, தங்கச்சி வாழ்க்கையில அக்கறை இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நான் இப்பவே போறேன், அவனை உண்டு இல்லைன்னு பண்றேன், நவரு அப்படின்னு எழில் சொல்ல, டேய் நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுடாங்கிறாரு செழியன். டேய் என்னடா சொல்ல போற? சண்டை வேண்டாம் அமைதியா இருன்னு அம்மா மாதிரி சொல்ல போறியா? அப்புறம் என்ன சொல்ல போற அப்படின்னு எழில் கேட்க, உனக்கு அவன் மேல எவ்வளவு கோபம் இருக்கோ அதை விட மேலேயே எனக்கும் இருக்கு, எனக்கு அவனை அப்படியே கொன்னு போடுற அளவுக்கு ஆத்திரம் வருது அப்படின்னு செழியன் சொல்ல, ஏய் கோபம் இருக்குல்ல, அப்புறம் என்னை ஏண்டா போவேணான்னு சொல்ற அப்படின்னு எழில் கேட்க, உன்னை யாரு போக வேண்டான்னு சொன்னா, நானும் உன் கூட வர்றேன்னு தான் சொல்றேன் அப்படின்னு செழியன் சொல்ல திகச்சு போய் பாக்குறாரு எழில். இனிமே அவனுக்கு இனியாவை தொந்தரவு பண்ணுங்கிற எண்ணமே வரக்கூடாது, வண்டி ஏடு வா போலான்னு செழியன் சொல்ல ஏறுங்கிறாரு எழில். வண்டி கிளம்புது. ஒரு இடத்துல வந்து நிக்கிறாங்க. அப்போ வீட்டுக்கு வர நிதிஷ் காரை விட்டு இறங்கிக்க டிரைவர் கார் எடுத்துட்டு போறாரு. இவங்க ரெண்டு பேரும் கேட் முன்னாடி நிக்கிறத பார்த்து நிதிஷ் அப்படியே திகைச்சு போறாரு. அடுத்த நிமிஷமே பாத்துறேன்டா ஒரு கையன்னு அவர் வந்துகிட்டு இருக்க ரெண்டு பேரும் அவரையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல வந்து ஏன் வீட்டு முன்னாடி எதுக்கு நின்னுட்டு இருக்கீங்க அப்படின்னு நிதிஷ் கேட்க, அது வேற எதுவும் இல்ல, உன்னை பார்த்து விசாரிச்சுட்டு போலாம்னு தான் வந்தோம் அப்படின்னு சிரிப்பும் நக்கலுமா எழில் சொல்ல, என்ன உன் தங்கச்சிய கையும் களவுமா புடிச்சிட்டேன்னு வந்து சொன்னாலா? நீங்க எதுக்கு வந்தீங்க?
மன்னிப்பு கேட்டு என் தங்கச்சியை ஏத்துக்கோன்னு காலில் விழுந்து கேட்க வந்தீங்களா? உன் தங்கச்சி அவனை பார்த்து பேசுறதுக்கு தான் உங்க அம்மா ஹோட்டல் நடத்துறாங்களா அப்படிங்கிற நிதிஷ் நாக்க மடக்கிக்கிட்டு நல்ல குடும்பம்டா டேய் அப்படின்னு கையை ரெண்டு பேர் முகத்துக்கு முன்னாடியே நீட்ட எழில் பட்டு பட்டுன்னு விளாச ஆரம்பிச்சிடுறாரு. உடனே நிதிஷும் பதிலுக்கு அடிக்க நின்னுட்டு இருக்க செழியன் பாஞ்சு வந்து, என்னடா அவன் மேலையா கை வைக்கிற, சாவடிச்சிருவேன், யாரை பார்த்து என்னடா சொன்ன, சாவடிச்சிருவேன் உன்னை, ஏண்டா என் தங்கச்சியை பத்தி பேச எவ்வளவு தைரியம்டா உனக்கு அப்படின்னு செழியனும் எழிலும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. நிதிஷ் தரையில உளுந்து அடியை தடுத்துக்கிட்டு இருக்காரு. அம்மா அம்மா அப்படின்னு ராப்பிச்சக்காரன் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க ரெண்டு பேரும் அடி வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. தரையில உருண்டுட்டு இருக்க நிதிஷை தூக்கி, ஏண்டா பணம் இருக்க திமிரா உனக்கு அப்படின்னு பலார் பலார்னு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்க கதவை திறந்து பதட்டமா ஓடி வர்றாங்க சுதாகரும் அவங்க ஒய்ஃபும். ஏய் விடுங்கடா விடுங்கடா, என் பையனை விடுங்கடா, சொல்லிக்கிட்டே இருக்கேன் விடுங்கடா, ஏங்க பாத்துக்கிட்டே இருக்கீங்க, வந்து இவனுங்களை அடிங்க அப்படின்னு சந்திரிகா கத்த அது வரல நின்றுட்டு இருந்த சுதாகரும் ஓடி வந்து நிதிஷ்க்கும் அவங்களையும் குறுக்க பிரிச்சு விட்டுட்டு இருக்கு பாக்குறாரு. கூட்டம் சேர்ந்துடுது. அப்பையும் எழிலும் செழியனும் கையை நீட்டி பலார்னு அரைஞ்சுக்கிட்டு இருக்க குறுக்க வந்து சந்திரிகாவும் சுதாகரும் வேகமா தடுக்கிறாங்க. இப்போ அவங்க கூட்டத்துல இருக்கவங்க, என்னப்பா எதுக்குப்பா இங்க வந்து அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, என் தங்கச்சியை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான், பாத்துட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா அப்படிங்கிற செழியன் மறுபடியும் அடிக்க போறாரு. ஒரு வழியா கசமுசால முடிஞ்சு நிதிஷ சுதாகரும் ஒரு ஒய்ஃபும் தாங்கி புடிச்சிட்டு தள்ளி நிக்க, இருங்கப்பா இருங்கப்பா அப்படியா சண்டை போட்ட அப்படின்னு ஒருத்தர் கேட்க, ஏங்க இவங்கிட்ட என்னங்க பேச்சு இவனை அப்படின்னு செழியன் சொல்லிட்டு இருக்கவே எழில் பாஞ்சு போய் ஒரு உத விடுறாரு. இருங்கப்பா இருங்கப்பா, நிதிஷ் சார்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இவனை விட்டுடுங்கிறாரு சுதாகர். பிளீஸ் அப்படின்னு அவரு சொல்ல, பெரிய மனுஷன் சொல்றாரு இல்லப்பா விடுங்கப்பா அப்படின்னு கூட்டத்துல ஒருத்தர் சொல்ல, அவர் ஒய்ஃப் சுதாகரை முறைக்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க. இங்க பாரு, இதுதான் உனக்கு கடைசி வார்னிங், இதுக்கு மேல அவன் இனியா பக்கம் வந்தான் மிதிச்சிருவேன் அப்படின்னு செழியன் எகிற அவரை ஒரு 4 பேர் புடிச்சுக்கிறாங்க. நிதிஷ் முறைச்சுக்கிட்டே நிக்க, இவன் மட்டும் குறுக்க வந்தான் உயிரோடவே இருக்க மாட்டான் சொல்லி வைங்க அப்படின்னு எழில் மிரட்ட, இருப்பா இருப்பா அப்படின்னு இந்த பக்கம் புடிச்சு நிறுத்த குறுக்க கையை நீட்டி இருங்கப்பா அப்படின்னு சேஃப்டியா சுதாகரும் கையை நீட்டிட்டு இருக்காரு. விடுங்க விடுங்கன்னு சொல்றேன்ல அப்படின்னு திமிரிக்கிட்டு தனியா நிக்கிறாரு எழில். பிளீஸ் அப்படின்னு சுதாகர் சொல்ல, ஒழுங்கா அவங்கிட்ட சொல்லி வைங்க அப்படின்னு எழில் சொல்ல, வாடான்னு கூப்பிட்டுட்டு செழியன் திரும்புறாரு. அவங்க ரெண்டு பேரும் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட கூட்டத்துல ஒருத்தர், என்னப்பா பொம்பளை பிள்ளைகிட்ட என்னப்பா தகராறுன்னு கேக்குறாரு. உச்சு கொட்டுற சுதாகர், இது எங்க குடும்ப விஷயம், நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கிளம்புங்க போங்கங்கிறாரு. எல்லாரும் கலைஞ்சு போக வாக்கா அப்படின்னு லேடிஸ் அங்க இருந்து போயிடுறாங்க. இந்த அடி அடிக்கிறானுங்க என் பையனை, பாத்துக்கிட்டு பேசாம நிக்கிறீங்க அப்படின்னு சந்திரிகா கேட்க, நான் அதிர்ச்சியில அப்படியேங்கிறாரு சுதாகர். அதிர்ச்சியில நின்ன மாதிரி இல்ல, என் பையன் அடி வாங்குறத பார்த்து ரசிச்ச மாதிரி இருந்தது அப்படின்னு சந்திரிகா சொல்ல, அப்படியெல்லாம் இல்ல சந்திரிகாங்கிறாரு சுதாகர். பேசாதீங்க, இந்த அளவுக்கு அவனுங்களுக்கு தைரியம் வந்துருச்சுல்ல, இனிமே என்ன பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன். டேய் இனிமே இவரை நம்பி பிரயோஜனம் இல்லடா, இனிமே என்ன பண்ணணுமோ அதை நான் பாத்துக்கிறேன், நீ வாப்பா தள்ளுங்க அப்படின்னு சொரிநாயை விரட்டுற மாதிரி விரட்டிட்டு பையனை கூட்டிட்டு சந்திரிகா உள்ளர போறாங்க. சுதாகர் முதல் முறையா கலங்கி போய் லைட்டான கண்ணீரோட நிக்கிறாரு. மறுநாள் பொழுது விடியுது. பாக்யா வீட்டுல எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்க இனியாவோட மொபைல் ரிங் ஆகுது. எடுத்து பார்த்துட்டு, அம்மா இன்னைக்கு எனக்கு லஞ்ச் பேக் வேண்டாமா அப்படின்னு இனியா சொல்ல, ஏன்னு பாக்யா கேக்குறாங்க. லஞ்சுக்கு அப்புறம் ஒரு அசைன்மெண்ட் இருக்கு, நான் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல தான் வருவேன், வந்தே சாப்பிட்டுக்கிறேங்கிறாங்க இனியா. ஏம்மா நீ இன்னைக்கு வேலைக்கு போகணுமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஏன் பாட்டிங்கிறாங்க இனியா. இல்ல கொஞ்ச நாளைக்கு நீ வீட்லயே இருக்கலாம்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஏன் அந்த நிதிஷ்க்கு பயந்தா அப்படின்னு எழில் கேட்க, தேவையில்லாத பிரச்சனை வேணான்னு சொல்றேன்டா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, தப்பு பண்றவங்க தான் பயப்படணும் அத்த, அவங்கள பார்த்து நாம ஏன் பயப்படணும் அப்படின்னு பாக்யா சொல்ல, அவன் எப்ப எப்படி நடந்துக்கிறானே தெரிய மாட்டேங்குது, இனியாவோட பாதுகாப்பு நமக்கு முக்கியம் இல்லையா அப்படிங்கிறாங்க ஈஸ்வரி. பாட்டி அவன் இனிமே எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டான் அப்படின்னு எழில் சொல்ல, எப்படி அவ்வளோ உறுதியா சொல்றேங்கிறாங்க ஈஸ்வரி. எப்படி சொல்றதுன்னு எழில் முழிச்சுக்கிட்டு இருக்க, அது அவங்களதான் ஸ்ட்ரிக்டா வார்ன் பண்றதா அப்பா சொல்லியிருக்காருல, அப்புறம் எப்படி அவன் பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னு செழியன் கேட்க, ஆ அப்படின்னு ஆமோதிப்பா தலையாட்டுறாரு எழில். அப்போ வெட்டி ஆபீசர் கோபி வர, ஆ வா கோபி, சாப்பிடுறியான்னு கேட்க, இல்லம்மா எனக்கு வேண்டாமா அப்படிங்கிற கோபி, இனியாமா ஆபீஸ்க்கு ரெடி ஆயிட்டியான்னு கேக்குறாரு. ஆ ஆமா டாடி அப்படின்னு இனியா சொல்ல, சரி எனக்கு அந்த சைட்ல ஒரு வேலை இருக்கு, வா நான் உன்னை டிராப் பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்னு கோபி சொல்ல, சரின்னு இனியா தலையாட்டுறாங்க. அப்போ கோபியோட மொபைல் ரிங்காக ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு கோபி வெளியே வர எழில் பார்த்துக்கிட்டு இருக்காரு. கோபி போனை ஆன் பண்ண, ஹலோ கோபிநாத்தான்னு கேட்க, ஆமாங்கிறாரு இவரு. நாங்க கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து ஃபோன் பண்றோம் அப்படின்னு ஆப்போசிட்ல சொல்ல, என்ன கமிஷனர் ஆபீஸ்ல இருந்தா அப்படின்னு கோபி கேட்க, கிச்சன்ல இருக்க எல்லாரும் வெளியே பாக்குறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கோபி கேட்க, சுதாகர் பையன் நிதிஷோட மாமனாரா நீங்க அப்படின்னு ஆப்போசிட்ல கேட்க, ஆமா அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்கும் போதே, கோபி என்னடான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. ஆ ஒரு ஒரு அப்படின்னு அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்க கோபி இப்பவே வரணுங்களான்னு கேக்குறாரு. ஓகே வர்றோம், 1 ஹவர்ல அங்க இருக்கோங்கிறாரு கோபி. ஓகே வந்துருங்கிறாங்க ஆப்போசிட்ல. அப்படின்னு போனை வச்சுட்டு கிச்சனுக்குள்ள வர்றாரு கோபி. என்ன கோபி ஏதோ கமிஷனர் ஆபீஸ் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஆமா ஏதோ என்கொயரிக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு கோபி சொல்ல எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது. உங்களையா டாடின்னு இனியா கேட்க, இல்லம்மா என்ன பாக்யா எழில் செழியனு அப்படின்னு கோபி சொல்ல, என்ன என்கொயரின்னு கேக்குறாங்க இனியா. நிதிஷோட அம்மா தான் ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்களா, அதை பத்தி விசாரிக்கணும்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு கோபி சொல்ல திக்குன்னு அதிர்ந்து போய் பாக்குறாங்க இனியா. ஈஸ்வரி ஐயையோன்னு முட்டமொழியை விரிச்சு பார்க்க பாக்யாவும் பயந்து போய் பாக்குறாங்க. செழியனு எழிலும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு பேசாம உட்கார்ந்துருக்காங்க. மீதி என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.